ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்கான சூப்பரான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தீபா பார்த்தீங்கன்னா அபிராமி கிட்ட வந்து கேட்பாங்க, அத்தை என் கழுத்தில் தாலி ஏறுனுச்சுன்னா உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்னு சொன்னாங்களே அத்தை, அது உண்மையா அத்தை அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து தீபா உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, அத்தை அந்த ஜோசியர் தான் அத்தை சொன்னாங்களாம், அதை பற்றி நான் எல்லா விஷயமுமே தெரிஞ்சுக்கிட்டேன். என் கழுத்தில் தாலி ஏறினா உங்கள் உயிர் போகும்னா அப்படிப்பட்ட தாலியே வேண்டாம் அத்தை, நான் அந்த வெறும் மஞ்சள் கயிறோட இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கேட்பாங்க, என்ன தீபா நீ படக்கம் ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அத்தை, உங்கள் உயிரை பலி கொடுத்துட்டு எனக்கு அந்த கல்யாணமும் வேண்டாம் அந்த தாலியும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து இதை கேட்டுட்டு ரொம்ப வேறு அதிர்ச்சியில் வந்து அங்கே நிற்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, அத்தை நான் கிளட்டி வச்ச தாலி வந்து ஏறலைனாலும் ஏறினாலும் நான் வந்து என்றைக்குமே உங்கள் மருமக தான். இந்த விஷயம் மட்டும் கண்டிப்பாக உங்கள் மகனுக்கு தெரிஞ்சால் உங்கள் மகன் வந்து ஒத்துக்கிடுவாங்களா? நீங்கள் உயிர் பிழைச்சி வரணும்னு தான் நான் அந்த தாலியவே உங்கள் காலடியில் வந்து கிளட்டி வச்சேன். ஆனால் அந்த தாலியை இப்போ உங்கள் உயிருக்கு ஆபத்தாக வருதுன்னா கண்டிப்பாக அந்த தாலி எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்லுவாங்க, தீபா உங்ககிட்ட யாரும் வந்து தப்பாக சொல்லியிருக்காங்கம்மா, நான் வந்து உங்கள் அம்மா அப்பா பார்க்கவும் இல்லை, ஜோசியர் வந்து அப்படி சொல்லவும் இல்லை. அது மட்டும் இல்லை தீபா, உன்னோட கழுத்தில் வந்து தாலி ஏறினுச்சுன்னா என்னோட உயிருக்கு வந்து எந்த ஆபத்தும் இல்லை, யாரும் உங்ககிட்ட வந்து பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொல்லி சமாளிப்பாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்பாங்க, இப்படியெல்லாம் உங்ககிட்ட சொன்னது யாருமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்லுவாங்க, ஐஸ்வர்யா அக்கா தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எங்கள் அம்மா அப்பாட்ட வந்து சத்தியம் வாங்கியிருக்கீங்க, அதையுமே ஐஸ்வர்யா அக்கா தான் என்கிட்ட சொன்னாங்க. அத்தை உங்கள் உயிருக்கு ஆபத்தை நான் மறுபடியும் இந்த தாலி வந்து என் கழுத்தில் ஏற வேண்டாம் அத்தை, நான் வெறும் மஞ்சள் கழுத்தோடய இருந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அபிராமி கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கேட்டுட்டு அபிராமிக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துடும். அப்போ உடனே தீபா கிட்ட வந்து அபிராமி வந்து கேட்பாங்க, இந்த ஐஸ்வர்யா வந்து சும்மாவே இருக்க மாட்டாளா, உன்னை வந்து ஏதோ பேசி வந்து குழப்பி விட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து கூப்பிடுவாங்க ரொம்ப கோவத்தோட. ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து வெளியில் வருவாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்பாங்க, ஐஸ்வர்யா உனக்கு இதான் வேலையா, எதுக்கு தீபா கிட்ட வந்து என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி வச்சிருந்த? அத்தை நான் எதுவுமே தப்பு தப்பாக பேசலை, உங்கள் அம்மா அப்பா பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் நான் வந்து உண்மையை வந்து சொன்னேன். அப்படி என்ன ஐஸ்வர்யா உங்கள் அம்மா அப்பா வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க? அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க, தீபா கழுத்தில் வந்து தாலி ஏறினுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் உயிருக்கே பெரிய ஆபத்து இருக்குதுன்னு, அதனால தான் நான் தீபா கிட்ட வந்து அந்த விஷயத்தையெல்லாம் சொன்னேன். அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது, அதனால நீங்கள் தீபா அப்பா அம்மா அப்பா கிட்ட ரெண்டு பேர்கிட்டயுமே நீங்கள் வந்து சத்தியம் வாங்கிக்கிட்டீங்க, இந்த விஷயத்தை வந்து யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு. ஏன்னா ஜோசியர் வந்து அப்படி தான் சொல்லியிருக்கிறாராம், அதனால தான் நான் தீபா கிட்ட வந்து எல்லாத்தையுமே நான் உண்மையை சொல்லிட்டேன். என்ன ஐஸ்வர்யா நடக்காத ஒன்று சொல்லி இந்த குடும்பத்தை வந்து ஏமாற்ற பார்க்குறியா, பழையபடி உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவத்தோட அபிராமி வந்து கேட்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, அத்தை நான் உண்மை ஏதாவது சொன்னேன், நான் எதுக்கு போய் சொல்ல போகிறேன், அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தது உண்மை, அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் நான் வந்து தீபா கிட்ட சொன்னேன். அப்போனா தீபாவோட அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டு நானே கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவோட அப்பாவும் அம்மாவும் அங்கே வருவாங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து அபிராமி கிட்ட கேட்பாங்க, என்ன சம்பந்தி எதுவும் பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் ஏதோ ஜோசியரை பார்த்தாராவும் அந்த ஜோசியர் வந்து தீபா கழுத்தில் வந்து தாலி ஏறினுச்சுன்னா என்னோட உயிருக்கு வந்து எதுவும் ஆபத்து இருக்கிறதாவும் அப்படி ஏதோ நீங்கள் பேசிக்கிட்டு இருந்ததாகவும் அதுக்கு நான் வந்து உங்ககிட்ட சத்தியம் வாங்கினதாகவும் அப்படின்னு இந்த ஐஸ்வர்யா வந்து தீபா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது எல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜானகியும் தர்மலிங்கம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்பாங்க.
அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து சொல்லுவாங்க, சம்மந்தி அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே நடக்கல சம்மந்தி, நடக்காதது எதுக்கு நாங்கள் வந்து நடந்ததாக சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது கேட்டு ஐசியா வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ தீபா உடனே சொல்லுவாங்க, அப்போ நீனும் அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்ததா தான் ஐசிட்டா அக்கா வந்து என்கிட்ட சொன்னாங்கப்பா, உண்மையை சொல்லுங்கப்பா, அப்படி அது மாதிரி என் கழுத்தில் தாலி இறந்துச்சுன்னா அத்தையோட உயிருக்கு எதுவும் ஆபத்து இருக்குதாப்பா, தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்பாங்க. அதுக்கு உடனே தர்மலிங்கமும் ஜானகியும் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைம்மா, இந்த ஐஸ்வர்யா வந்து உங்ககிட்ட ஏதோ போய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க தர்மலிங்கத்தை பார்த்து, நீங்கள் தான் போய் சொல்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை என் கண்ணால் பார்த்தேன், ஆனால் இப்போ எதுக்காக நீங்கள் போய் சொல்கிறீங்கன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியலை. தீபா கழுத்தில் தாலி ஏறினா அத்தையோட உயிருக்கே ஆபத்து இருக்குது அப்படி ஜோசியர் சொன்னதாகவும் பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கு வந்து அத்தை வந்து சத்தியம் வாங்கிக்கிட்டதாகவும் பேசிக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ எதுக்காக வந்து நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு தான் எனக்கு சத்தியமாக புரியலை. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து ஜானகி கூப்பிட்டு, ஜானகி இந்த பொண்ணு சொல்கிற மாதிரி நம்ம எதுவும் பேசிக்கிட்டு இருந்தோமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஜானகி அப்படியெல்லாம் நம்ம ஒன்றும் பேசிக்கிட்டு இல்லையே. அப்போ உடனே ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லாவே நடிக்கிறீங்க, என்கிட்ட நல்லா பொய் சொல்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தேன் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன். அதுக்கு உடனே தர்மலிங்கம் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் உண்மை தான், ஆனால் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்த விஷயமே வேறு, அதை வந்து நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா அந்த சந்தோஷத்தில் சம்பந்தி அம்மா நூறு வருஷம் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நாங்கள் பேசிக்கிட்டோம், அதை தான் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. நீங்கள் எதுக்கோ பொய் சொல்கிறீங்க, நல்லா பொய் சொல்கிறீங்க, ஆனால் எதுக்காக பொய் சொல்கிறீங்கன்னு மட்டும் தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து சொல்லுவாங்க, உனக்கு வந்து தீபா மேலே வந்து ஆரம்பத்துலேருந்தே கோவம் இருக்குது, அதனால தான் தீபாவை பழி வாங்குறதுக்கு நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற, அதனால தான் எப்படியாவது அத்தை மேலே பழியை தூக்கி போட்டுட்டோம்னா அந்த கல்யாணத்தை வந்து நிறுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி நீ நினச்சிக்கிட்டு அதனால தான் பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை வந்து நீ நிறுத்த பார்க்குற அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து ஜானகி வந்து கூப்பிடுவாங்க, தீபா இவ சொல்கிறதெல்லாம் நம்பாத, நாங்கள் ஏதோ பேசினதை வந்து இவ தப்பு தப்பாக உங்ககிட்ட சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கா, நானும் உங்கள் அப்பாவும் பேசின விஷயமே வேறு, ஆனால் அதை எல்லாத்தையுமே மாற்றி இந்த ஐஸ்வர்யா வந்து அவளுக்கு சாதகமாக வந்து உங்ககிட்ட வந்து தப்பு தப்பாக போய் சொல்லியிருக்கிறா, இவ சொல்கிறத நீ சுத்தமாக நம்பாத அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து சொல்லுவாங்க, தீபா இப்படியெல்லாம் பிரச்சனை இருந்தால் வாங்கிட்டு வந்து நான் சொல்லாமல் இருப்போமா, இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து மறப்போமா அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து கேட்பாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேனே தெரியாமல் அப்படியே திகைச்சு போய் நிற்பாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்லுவாங்க, தீபா இங்கே பாரு, ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும், அதெல்லாம் கடந்து போய் தான் உன்னோட கல்யாணத்தை பண்ணணும், யார் எதை சொன்னாலும் நீ மொதல் அதை நம்பாத, இந்த வீட்டில் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, பிரளயமே வந்தால் கூட உன் கல்யாணம் வந்து கண்டிப்பாக குறித்த தேதியில் கண்டிப்பாக நடந்தே தீரும், உன் கழுத்தில் வந்து கார்த்தி வந்து தாலி கட்டணும், அதான் இப்போ இருக்கிற என்னோட ஆசை கனவு எல்லாமே, அதனால் அதுக்கு குறுக்க யார் வந்தாலும் சரி கண்டிப்பாக அந்த கல்யாணம் வந்து நடந்தே தீரணும் அப்படின்னு அபிராமி வந்து சொல்லுவாங்க. தீபாவும் சரிங்கத்த அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஐஸ்வர்யா கிட்ட கேட்பாங்க, ஐஸ்வர்யாக்கா இனிமேல் வந்து எங்கள் அத்தையை பற்றி தப்பு தப்பாக சொல்கிற வேலை வந்து வச்சுக்கிடாதீங்க, நீங்கள் எது சொன்னாலும் நான் இனிமேல் கண்டிப்பாக நம்ப மாட்டேன், நீங்கள் வந்து பொய் சொல்லி விளையாடுறதுக்கு என்னோட வாழ்க்கை தான்க்கா கிடச்சிச்சா, ஏன்க்கா அப்படி இருக்கிறீங்க, இனியாவது நீங்கள் வந்து திருந்துறதுக்கு பாருங்கள், உங்களை வந்து அத்தை வந்து மன்னிச்சுக்கிட்டு தானே இந்த வீட்டுக்குள்ளே வந்து ஏற்றுக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் இப்படியும் கூட நீங்கள் வந்து மாறலனா உங்களெல்லாம் எந்த ஜென்மத்திலையுமே திருத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட ஐஸ்வர்யா கிட்ட வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி கிட்டையும் தீபா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா கிட்டையும் மன்னிப்பு கேட்பாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்லுவாங்க, அந்த ஐஸ்வர்யா பண்ண தப்புக்கு நீ எதுக்குமா தேவையில்லாமல் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க, அந்த ஐஸ்வர்யா தான் ஒரு திருந்தா ஜென்மம், அவளுக்கு வந்து குடும்பத்தை பிரிக்கிறது தான் வேலை, அதனால் அவள் பேச்செல்லாம் நீ வந்து எதையுமே கேட்காதம்மா, நாங்களே இதை பெருசாக எடுத்துக்கலாம், நீனும் பெருசாக எடுத்துக்காத தீபா அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் சொல்லுவாங்க. தீபாவும் சரிங்கப்பா சரி நான் போய்ட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து யோசிப்பாங்க, என்னது இது எல்லாரும் சேர்ந்து நம்மளை வந்து முட்டாளாக்கிட்டாங்களே, இந்த விஷயம் வந்து பெருசாக வெடிக்கும்னு பார்த்தா நமத்து போன பட்டாசு மாதிரி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ உடனே அபிராமி வந்து கேட்பாங்க ஐஸ்வர்யா கிட்ட, ஐஸ்வர்யா நீ எவ்வளோ தப்பு பண்ணியிருக்க, அதே மீறி இந்த வீட்டில் வந்து அருண் வந்து உன்னை ஏற்றுக்கிட்டு வாழ்றான்னா அதுக்கு காரணம் யார்? தீபாவும் கார்த்தியும் தான் காரணம். அப்படிப்பட்ட தீபாவுக்கு நீ துரோகம் பண்ணுறதுக்கு துணிஞ்சிட்டல, போகிற போக்க பார்த்தா நீ தீபாவோட வாழ்க்கையவே நாசம் பண்ணுறதுக்கு நீ துணிஞ்சிட்டியா? இனிமேல் இந்த போட்டு கொடுக்குற வேலையெல்லாம் பார்க்காத, இனிமேல் ஓ வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவத்தோட அபிராமி வந்து ஐஸ்வர்யா கிட்ட வந்து கத்துவாங்க. ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கோவத்தோட கிளம்பிடுவாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட சொல்லுவாங்க, சம்மந்தி இனிமேல் எது பேசினாலும் பார்த்து பேசுங்க, ஏன்னா அந்த ஐஸ்வர்யா வந்து எங்கே இருப்பானே தெரியாது, கேட்டுக்கிட்டு தீபா கிட்ட வந்து வேறு ஏதாச்சும் உடறி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம தான் மாட்டிக்கணும். அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து சொல்லுவாங்க, சம்மந்தி எங்களை மன்னிச்சிருங்க சம்மந்தி, புடவையில் வந்து தீப்பிடித்த விஷயத்தை வந்து நாங்கள் அவசரமாக நினச்சி அந்த ஜோசியர் சொன்னதை நினச்சி நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அதை வந்து இந்த ஐஸ்வர்யா வந்து எப்படி தான் ஒட்டுக்கட்டானே தெரியல, அந்த விஷயத்தை தான் அந்த ஐஸ்வர்யா வந்து தீபா கிட்ட வந்து சொல்லியிருக்கணும். இனிமேல் கொஞ்சம் பார்த்து பேசுங்க சம்மந்தி, ஐஸ்வர்யா கேட்டதுனால வந்து சமாளிக்க முடிஞ்சிச்சு, இதுவே இந்த வீட்டில் வந்து வேறு யாராச்சும் கேட்டிருந்தா நம்மளால வந்து கண்டிப்பாக சமாளிக்க முடிஞ்சிருக்காது. சரிங்க சம்மந்தி, இனிமேல் இப்படியெல்லாம் நடக்காமல் நாங்கள் பார்த்துக்கிறோம் சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து அபிராமி கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து சொல்லுவாங்க, சம்மந்தி எனக்கு என்னமோ அந்த புடவையில் தீ பிடிச்ச நினச்சாலே பயமாக தான் இருக்குது, அந்த ஜோசியர் சொன்னது மாதிரி தான் ஒவ்வொன்றும் நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால சம்மந்தி நீங்களும் கொஞ்சம் எதுக்கும் யோசிச்சு பாருங்கள் சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்பாங்க, சம்மந்தி அம்மா நீங்கள் எதுக்கும் சும்மா சும்மா பயப்படாதீங்க, அப்படிலாம் எதுவுமே நடக்காது, அந்த பெண் சாமியார் வந்து அந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கும், அதுக்கடையில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே பிரச்சனை வந்தால் கூட பரவாயில்ல சம்மந்தி, என்னோட மருமகளுக்காக தானே பிரச்சனை வருது, அது என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி யாருமே பேச வேண்டாம், கார்த்தி தீபாவுக்கு இந்த விஷயத்தை பற்றி கண்டிப்பாக எதுவுமே தெரியக்கூடாது. சரிங்க சம்மந்தி, இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக யாருக்கும் தெரியாமல் நாங்கள் பார்த்துக்கிறோம் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் ஜானகியும் அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியும். அபிராமி வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒட்டுமொத்த பேரும் ஒன்றா உட்காந்துருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா புரோக்கரும் வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் ரம்யாவுக்கு பார்த்த மாப்பிள்ளையும் அவங்க வீட்டில் அம்மா அப்பாவுமே சேர்ந்து வருவாங்க. புரோக்கர் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட அம்மாவையும் அப்பாவையும் அபிராமி கிட்டையும் ரம்யாவோட அப்பா கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட அப்பா வந்து சொல்லுவாங்க, இந்த அபிராமி மேடத்தை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அவங்களை வந்து மீட் பண்ணதில்லை, இப்போ தான் அந்த அபிராமி அம்மாவை நான் முத முதல்ல பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மாப்பிள்ளையோட அப்பா வந்து கேட்பாங்க, பொண்ணை பார்த்தாலாமா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்லுவாங்க, தீபா மைதிலி ரெண்டு பேரும் சேர்ந்து ரம்யா வந்து அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ரம்யா இருக்கிற ரூமுக்கு போய் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டு வாங்க அம்மு, வா அம்மு கீழே போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து டீ கொண்டுட்டு வருவாங்க. ரம்யா கீழே இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த டீயை பைத்த கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவத்தோடு சொல்லுவாங்க. அப்போ உடனே மைதிலி சொல்லுவாங்க, ரம்யா இதெல்லாம் காலகாலமாக நடக்கிற சம்பிரதாயம் தான், இதெல்லாம் வந்து இப்போதைக்கு மாற்ற முடியாது, தயவு செஞ்சு எனக்காக நீ கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து பேசுவாங்க, பழைய பஞ்சாங்கத்தையே கட்டிக்கிட்டு அழுவாதீங்க, புதுசாக இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறிக்கிடுங்க, நான் வந்து யூஎஸ்ல படிச்சுட்டு வந்தேன், எங்கள் உள்ள கலாச்சாரம்லாம் எனக்கு பிடிக்காது, ஏன் சும்மா வந்து என்ன மாப்பிள்ளை வீட்டிலக்காரங்க பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க அவங்க ஃப்ரெண்டு அம்மு கிட்ட, அம்மு அப்படியெல்லாம் சொல்லாதடி, இந்த காஃபியும் டீயும் வாங்கி கொண்டு போய் கொடு, இந்த சின்ன விஷயத்தால் உன் கல்யாணத்தை நீ நிப்பாட்டலாம்னு பார்க்கறியா, உன் கல்யாணம் நடக்கும்னு நாங்களாம் எவ்வளோ ஆசையாக இருக்கோம், அங்கே போய் பாரு உன் அப்பா அவர் எவ்வளோ சந்தோஷமாக உட்காந்துருக்கிறாருன்னு, இப்போ நீ மட்டும் இப்படி பண்ணுனீன்னா அது வந்து உங்கள் அப்பாவுக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா உடனே யோசிச்சு பார்ப்பாங்க என்ன பிளான் பண்ணலாம்னு. உடனே இந்த காஃபியையும் வாங்கிக்கிட்டு உடனே கீழே வருவாங்க. அப்போ மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா பொண்ணை பார்த்த சந்தோஷத்தில் அப்படியே திகைச்சு போய் இருப்பாங்க. அபிராமி உடனே ரம்யா கிட்ட சொல்லுவாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் காஃபி கொடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ரம்யாவும் சரிங்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு காஃபி எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரம்யா கிட்ட கேட்பாங்க, மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்லுவாங்க, அதான் நேற்றே என் முடிவு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இப்போ கேட்குறீங்க, இல்லைம்மா நேற்று ஃபோட்டோவில் பார்த்தேன் மாப்பிள்ளைய, இப்போ வந்து நேரில் பார்த்துருக்கல, அதான் பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி அபிராமியுமே கேட்பாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள நினச்சிக்கிடுவாங்க, நம்ம தான் பிடிக்கலன்னு சொல்ல சொல்லிட்டோமே, இப்போதைக்கு பிடிக்குதுன்னு சொல்லி வைப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யாவோட அப்பாவும் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க அவங்க அம்மா அப்பாவும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையை கூப்பிட்டு கேட்பாங்க, பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்னு. மாப்பிள்ளையுமே பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா பார்த்தீங்கன்னா கார்த்திகை கூப்பிட்டு, கார்த்தி தம்பி மாப்பிள்ளை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, அதான் ரம்யாவுக்கு பிடிச்சிருக்குதுல்ல சார், அதுக்கப்புறம் சார் என்கிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து ரம்யா கிட்ட சொல்லுவாங்க, ரம்யா உனக்கு ஏதாவது மாப்பிள்ளை கூட தனியாக பேசணும்னா பற்றி பேசிட்டு வாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே மாப்பிள்ளை கிட்ட கேட்பாங்க, மாப்பிள்ளையுமே எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் தனியாலாம் பேச விரும்பலை. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க, ரம்யாவோட அப்பா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போய்த்து அப்புறம் இதுக்கு பேசிக்கிட்டு தட்டு தம்பளத்தை மாற்றிக்கிட்டு நாளை குறிச்சிட வேண்டியதானே அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ரம்யாவோட மூஞ்சை வந்து வேறு மாதிரி மாறி போயிடும். ரம்யா பார்த்தீங்கன்னா செம கோவத்தில் இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா, மைதிலி, மீனாட்சி எல்லாருமே செம சந்தோஷத்தில் இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து அருணாச்சலம் வந்து மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட கேட்பாங்க, சார் நீங்கள் ஏதாவது பேச வேண்டியது இருக்குதா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட அப்பா வந்து சொல்லுவாங்க, அதான் எங்கள் பையனே பொண்ணை வந்து பிடிச்சி போய்த்துன்னு சொல்லிட்டானே, அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நாங்கள் பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, எங்கள் பையனுக்கு பிடிக்கலனா தான் ஏதாச்சும் பிரச்சனை, எங்கள் பையனுக்கே பிடிச்சி போய்த்து, இதுக்கு மேலே இந்த கல்யாணத்தில் பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை, எங்களுக்கு பொண்ணையுமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கள் பொண்ணை வந்து எங்கள் கையோடய நாங்கள் அழைச்சிட்டு போயிடலாம்னு நாங்கள் ரொம்பவே ஆசைப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும் பேசுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து யோசிப்பாங்க, இந்த ரம்யா வந்து கார்த்திகை கல்யாணம் பண்ணுறதுல தான் ரொம்ப வெறித்தனமாக இருந்தா, திடீர்னு இப்படி இந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டா இதுக்கு பின்னாடி ஏதாவது பிளான் வச்சிருப்பாளோ, ஒரு வேளை வச்சிருந்தாலும் வச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட அப்பா வந்து சொல்லுவாங்க, எவ்வளோ சீக்கிரத்தை கல்யாணத்தை வந்து நடத்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நடத்தலாம். அப்போ மைதிலியுமே ஆமாம் அவ்வளோ சீக்கிரம் நடத்தினா தான் எங்களுக்குமே நல்லது, சீக்கிரமாக நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து ரம்யா வந்து ரொம்பவே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ரம்யா வந்து அபிராமி கிட்ட சொல்லுவாங்க, ஆண்டி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லலாமா, என்னோட கல்யாணத்தை வந்து கார்த்தி தீபா கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம் ஆண்டி, ஏன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே தீபா கல்யாணம் நடக்கிறதுல பெரிய டென்ஷனில் இருக்கிறீங்க, இதில் வந்து என்னோட கல்யாணத்தையும் நடத்தினா உங்களோட உடம்புக்கு தான் ஏதாச்சும் பிரச்சனை வரும் ஆண்டி, அதனால தான் நான் இதை சொல்கிறேன், தீபா கல்யாணம் க முடியட்டும், அதுக்கப்புறம் என்னோட கல்யாணத்தை வந்து நீங்கள் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து சொல்லுவாங்க, ரம்யா சொல்கிறதும் சரிதான், முதல்ல கார்த்திக் தீபா கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறமா நம்ம ரம்யா கல்யாணத்தை வந்து வச்சுக்கலாம். உடனே அபிராமியுமே சரின்னு சொல்லிடுவாங்க. அதான் பொ பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போயிட்டு இதுக்கு மேலே என்ன, அப்போனா தீபா கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரம்யா கல்யாணத்தை வச்சுக்கலாம். சரி இதுக்கு மேலே பேசுறதுல என்ன இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் தட்டை வந்து மாற்றிக்க வேண்டியது தானே அப்படின்னு அபிராமி வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்லையும் பொண்ணு வீட்லையும் தட்டை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் இருப்பாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். அப்போ பார்த்தீங்கன்னா ரியாவுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. ரியா உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ரியாவும் சரி ரம்யா நீ சொல்கிற இடத்துக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு காபி ஷாப்பில் வந்து மீட் பண்ணுவாங்க. அந்த அபிராமி வந்து எனக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, அது மட்டும் இல்லை எனக்கு தட்டு தாம்பலத்தையே மாற்றிட்டாங்க, நான் தான் எப்படியோ ஒரு வழியாக பேசி கார்த்திக் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோட கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கேன் இப்போதைக்கு, அதுக்குள்ளே எப்படியாவது நான் கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ணி ஆகணும், அதுக்கு நீ தான் ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுக்கணும் ரியா, நீ மட்டும் ப்ளீஸ் எனக்கு அந்த ஐடியா கொடுத்துட்டீங்கன்னா உனக்கு நான் என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க.
அப்போ ரியா பார்த்தீங்கன்னா, ரம்யா உனக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் எனக்கு மட்டும் நீ எப்படியாவது அந்த அபிராமி சொத்தை வந்து நீ என் பேரில் எழுதி வச்சிடணும், அப்படி இருந்துச்சுன்னா நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சொத்தெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, ஓகேவா, நான் கார்த்திகை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே உனக்கு அந்த சொத்தை வந்து நான் எழுதி வச்சிடறேன், அப்படி இல்லைனா நான் கார்த்திகை கல்யாணம் பண்ணால் கூட அந்த சொத்து முழுக்க உனக்கு தான், நீ மட்டும் இந்த விஷயத்தை வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிடு, ஏன்னா கார்த்திக் வந்து தீபா கிட்ட விட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு மனசே இல்லை, இப்போ வரைக்கும் அந்த கார்த்திக் மேலே வந்து ரொம்ப பைத்தியமாக இருக்கிறேன், அந்த கார்த்திக் அடையிறதுக்காக நான் எந்த அளவுக்கு வேணாலும் போவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து சில ஐடியாலாம் சொல்கிறாங்க. ரம்யா அந்த ஐடியா அப்படி பண்ணு, இந்த ஐடியா அப்படி பண்ணி ஒருவேளை உனக்கு கார்த்திக் வந்து கிடைக்கலனா கண்டிப்பாக தீபாவோட கதையவே முடிச்சிரு, ஏன்னா தீபாவை கொன்னா மட்டும் தான் நீ கண்டிப்பாக கார்த்திக் வந்து அடைய முடியும், தீபா இருக்கிற வரைக்கும் நீ எந்த ஜென்மத்திலையுமே கார்த்திக் வந்து உன் கழுத்தில் வந்து தாலி கட்ட மாட்டான், உனக்கு குறுக்க இருக்கிற ஒரே ஒரு ஆள் தீபா மட்டும்தான், அதனால் நீ தீபாவோட கதையை முடிச்சிரு அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யாவுமே ரியா சொல்கிறத கேட்டுக்கிட்டு, அப்போனா கண்டிப்பாக நான் கார்த்திக் அடையிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் யாரை வேணாலும் கொல்றதுக்கு தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி ரம்யா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து கேட்பாங்க, என்ன ரம்யா உனக்கு மாப்பிள்ளையெல்லாம் பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அதான் நான் சொல்லிட்டேனப்பா எனக்கு பிடிச்சிருக்குதுப்பா, அதை தவிர்த்து வேறு எதுவுமே கேட்காதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா நேராக கார்த்திகை பேசி பார்ப்பாங்க. கார்த்திக் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், உங்கள் கல்யாணத்தை சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் நடத்த முடியுமோ நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் நடத்த முடியுங்க, அப்போ தான் நான் வந்து என்னோட பொண்ணு ரம்யாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி முடிக்க முடியும். நான் எதுக்காக உங்ககிட்ட இப்படி சொல்கிறேன்னா நீங்கள் வந்து தயவு செஞ்சு என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா ரம்யா வந்து திடீர்னு இப்போ கல்யாணத்துக்கு வந்து சம்மதிச்சிருக்கா, திடீர்னு அவர் நாளைக்கே கூட அவளோட விருப்பத்தை வந்து மாற்றிக்கலாம், அதை நினச்சா தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது கார்த்தி, அதனால் உங்கள் கல்யாணத்தை வந்து நீங்கள் சீக்கிரம் உங்கள் அம்மா கிட்ட சொல்லி நீங்கள் முடிச்சிருங்க, உங்கள் கல்யாணம் முடித்த கையோட மறு வாரத்திலேயே ரம்யா கல்யாணத்தை நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க. அப்ப உடனே கார்த்திக்கும் சரி அங்கிள், அதுக்கு என்ன அங்கிள், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அங்கிள், நானும் தீபாவும் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக ரம்யா கல்யாணத்தை சூப்பராக கிராண்டாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜானகியும் தர்மலிங்கத்தையும் தான் காமிப்பாங்க. என்னங்க நம்ம வந்து சம்மந்தியமாக வந்து இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம், அவங்க என்னடான்னா தீபா கல்யாணத்தை வந்து பண்ணியே தீரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்னவோ ரொம்ப பயமாக இருக்குதுங்க, திடீர்னு சம்மந்தியமாக உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துட்டுனா இப்போ என்ன பண்ணுறது, அந்த பழி எல்லாமே நம்ம வந்து பொண்ணு மேலே தானங்க விழும், நம்ம சம்மந்தியமாக எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஜானகி நீ எதுக்கும் கவலைப்படாத, அதான் சம்மந்தி அம்மாவே சொல்லிட்டாங்களே எதுவுமே ஆகாதுன்னு, அதான் அந்த பெண் சாமியார் சொல்லியிருக்காங்களே எந்த பிரச்சனையும் வராதுன்னு, அதனால நீ முழுசாக நம்பு ஜானகி, இப்போதைக்கு இந்த விஷயத்தை வந்து எதை பற்றியுமே பேசாத, ஒருவேளை அந்த ஐஸ்வர்யா காதில் விழுந்த மாதிரி வேறு யார் காதுலையாவது விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை வந்துடும் ஜானகி, அதனால் இந்த விஷயத்தை வந்து இதோட மறந்துரு அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கமுமே சொல்லுவாங்க. அந்த நேரம் பார்த்து அபிராமியும் வருவாங்க. என்ன சம்மந்தியமாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, தீபாவை பற்றி தயவு செஞ்சு இப்போ எதுவுமே பேசாதீங்க, ஏதோ இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம், நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, ஏன்னா ஒருவேளை நீங்கள் பேசினது வந்து ஏற்கனவே அந்த ஐஸ்வர்யா கேட்டுக்கிட்டே பெரிய பிரச்சனை ஆகிட்டு, அதனால் இப்போதைக்கு நீங்கள் எதை பற்றியுமே பேசாதீங்க, நம்ம எவ்வளோ சீக்கிரம் தீபாவோட கல்யாணத்தை நடத்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம நடத்தி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொல்லுவாங்க.